பிரம்ம முகூர்த்த நேரத்துல கிடைக்கிற பலன்கள். பிரம்ம முகூர்த்த நேரத்துல கல்யாணம் பண்ணலாமா? ஆன்மீகத்துல பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது என்ன? இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தோட முக்கியத்துவம், பலன்கள் என்னென்ன? இந்த குறிப்பிட்ட நேரத்துல கல்யாணம் பண்ணலாமா? பொங்கல் வைக்கலாமா? இந்த மாதிரியான பல சந்தேகங்கள் நிறைய பேருக்கு இருக்கு. அதோட விளக்கத்தை தான் இப்போ நாம பார்க்க போறோம். விடியற் காலை நேரத்துல காற்று மண்டலம் தூய்மையா இருக்கும். இந்த நேரத்துல தூய்மையான காற்றை சுவாசிக்கிறது உடல் ஆரோக்கியத்துக்கு நன்மை பயக்கும். அதிகாலையில முதன் முதலா நம்மோட உடம்புல சுரக்கக்கூடிய இந்த திரவம் தான் மூளைக்கும் இருதயத்துக்கும், மூளைக்கும் தண்டுவடத்துக்கும், மூளைக்கும் சிறுநீரகத்துக்கும் தொடர்பை ஏற்படுத்துது. பிரம்ம முகூர்த்த நேரத்துல பள்ளி மாணவர்கள் படிச்சா மனசுல அது அப்படியே பதியும். இந்த அதிகாலை நேரத்தை தான் ஆன்மீகத்துல பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது 3:30ல இருந்து 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்துல தேவர்களும் பித்ருக்களும் ஒவ்வொருத்தரோட வீடு தேடி வருவாங்களாம். தேவர்கள், தேவதைகள், திருமால், சிவபெருமான், மகாலட்சுமி மாதிரியான தெய்வங்கள் நமக்கு வான்வெளியில இருந்து அருள் பாலிக்கிறதாவும் ஐதீகம். அதுலயும் லக்ஷ்மி தேவி பிரம்ம முகூர்த்தத்துல தான் வீதி வலம் வர்றதா நம்பப்படுது. எந்த வீட்டுல விளக்கேத்தி வச்சிருக்காங்களோ அந்த வீட்டுல நுழைஞ்சு அவங்கள ஆசிர்வதிப்பாங்க அப்படிங்கிறதும் நம்பிக்கையா இருக்கு. அதனாலதான் பெண்கள் விடிய காலையிலேயே தூங்கி எந்திரிச்சிடணும். காலையில 4:30ல இருந்து 6 மணிக்குள்ள வீட்டு வாசல்ல சாணம் தெளிச்சு அரிசி மாவால கோலம் போடணும் அப்படின்னு சொல்லப்படுது. குளிக்கக்கூடிய தண்ணியில ஒரு சிட்டிகை மஞ்சளையும் சேர்த்து குளிக்கிறதால விஷ்ணு பகவான் பிரகஸ்பதியோட அருள் நீங்காம இருக்கும். பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்திருச்சு குளிக்காட்டாலும் கூட பல் துலக்கி முகம் கை கால் கழுவிட்டு பின்னாடி பூஜை அறைக்கு போய் விளக்கேத்தலாம். ஆனால் பெண்கள் மாதவிடாய் நேரத்துல பிரம்ம முகூர்த்த நேரத்துல விளக்கு ஏற்றதை தவிர்த்துக்கணும். மாதவிடாய் ஏற்பட்ட பெண்களுக்கு பக்கத்துல படுத்திருக்கக்கூடிய நபர்களும் இல்லறத்துல ஈடுபடுறவங்களும் பிரம்ம முகூர்த்த நேரத்துல குளிக்காமலே விளக்கு ஏத்தக்கூடாது. பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருச்சு விளக்கு ஏத்தி வழிபடும் போது மனசுல நினைச்ச அத்தனை வேண்டுதல்களும் உடனே நிறைவேறுமாம். அதுலயும் அதிகாலை 4 மணில இருந்து 4:30 மணி வரைக்கும் தீபத்தை ஏத்தி வைக்கிறது கூடுதல் விசேஷமா. முன்னாடியே நிலைவாசல்ல ஏத்திட்டு பின்னாடி பூஜை அறையில ஏத்தி வைக்கிறதும் விசேஷமா சொல்லப்படுது. பிரம்ம முகூர்த்த நேரத்துல பொங்கல் வைக்கலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்துல வைக்கப்படக்கூடிய பொங்கலுக்கு நல்ல நேரம் பார்க்க வேண்டிய அவசியம் இருந்தாலும் கூட 5:30 மணிக்குள்ள பொங்கல் முடிச்சிடணும். அதுதான் ரொம்பவே சிறப்பானது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி பிரம்ம முகூர்த்த நேரத்துல கல்யாணம், வீடு கிரக பிரவேசம் மாதிரியான சுப நிகழ்ச்சிகள் செய்யறது சிறப்பு வாய்ந்ததா கருதப்படுது. இருந்தாலும் சூரியன் உதிச்சதுக்கு பின்னாடி கல்யாண சடங்குகளை நடத்தணும். அந்த வகையில காலையில 6 மணிக்கு மேல 12 மணிக்குள்ள கல்யாணம் செய்யலாம் அப்படின்னு அறிவுறுத்தப்படுது. பிரம்ம முகூர்த்த நேரத்துல வழிபாடு செஞ்சுட்டு வந்தா வாழ்க்கையில நீண்ட ஆயுள் கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் கூடும், மனக்குழப்பங்கள் மனோபயங்களும் விலகும். அதுலயும் குறிப்பிட்ட இந்த நேரத்துல முன்னோரை நினைச்சு வழிபட்டா அவங்க குளிர்ந்து போய் நம்மளோட வீட்டுக்கு வந்து கஷ்டங்களை எல்லாம் போக்கி ஆசீர்வதிப்பாங்களாம். அதனாலதான் பிரம்ம முகூர்த்தத்துல முன்னோரை நினைச்சா மும்மடங்கு பலன் கூடும் அப்படின்னு சொல்றாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Lanka4 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட ஃபேஸ்புக் பக்கத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision.